இட்லி கறி குழம்பு காம்பினேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குமோ அதே மாதிரி தான் களியும் கறி குழம்பு ரெசிபியும். இன்றைக்கி உளுந்தங்களி ரெசிபியை நாட்டுக்கோழி தண்ணி குழம்புல தான் வச்சு சாப்பிட போகிறோம். சின்ன வயசில் என்னை களி திங்க வைக்கிறதுக்கு எங்கள் பாட்டி படாத பாடுபட்டிருக்காங்க. அந்த மாதிரி டைம் எல்லாம் எனக்கு இந்த நாட்டுக்கோழி வச்சு தான் சாப்பிட வைப்பாங்க. இந்த காம்பினேஷன் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு என்னோடய ஃபேவரட்டான ரெசிபி. வாங்க இந்த சூப்பரான ரெசிபி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ நான் இந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெசிபி பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக நீங்கள் முழு கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். உளுந்து நல்ல நிறம் மாறி உளுந்தோட வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அது நல்லா வறுபட்டதும் அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசி வேணால் சேர்த்துக்கலாம். இட்லி அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சரிசி சில பேருக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்பு புழுங்கல் அரிசியும் உள்ளே சேர்த்து இதை லைட்டாக வறுத்துட்டு பொரியறதுக்கு முன்னாடியே எடுத்துடலாம். இது நல்லா ஆற விட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி வச்ச உளுந்துக்களி மாவை ஒரு சின்ன கப்பில் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பில் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த களிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு கட்டி இல்லாமல் நல்லா அப்படியே கரைச்சி விடுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணல. இதை நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கைவிடாமல் அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் இந்த களி வெந்து வரத்துக்கு. நல்ல மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நிதானமாக அப்படியே கலந்து விட்டுட்டே வாங்க. களி கிண்டுறதுக்கு நல்ல அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. நம்ம நல்லா வறுத்தனால களி வந்து கட்டி தட்டாமல் நல்லா சூப்பராக அல்வா பதத்துக்கு ஒன்று திரண்டு வரும். இந்த அளவுக்கு அதெல்லாம் நல்லா ஒன்று திரண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. களி நல்லா வெந்து வரும். இருக்கிற ஈரப்பதமும் போய் நல்லா களி வந்து சாப்பிட்ற பதத்துக்கு ரெடி ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கும். கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு களியை தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. இந்த பதத்துக்கு களி நல்லா வெந்திருக்கணும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அப்படியே நல்லா ஒன்றா கலந்து விட்டுடுங்க. செம்ம சூப்பரான நல்ல அல்வா பதத்துக்கு களி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.